ஸோ தமிழறிஞர்கள் தொண்டுன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குது. அதுலேருந்து வரக்கூடிய இந்த பெரியாரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பெரியாரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈவே ராமசாமி அவர்கள் தான், சரிங்களா? ஸோ அவர் பேர் தான் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அவருடைய வாழ்க்கை சுவடுகள் 1879லேருந்து 1925 வரைக்கும் இருக்கக்கூடிய நடந்த சம்பவங்கள், முக்கியமான தகவல்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பெரியார் பார்த்திங்க அப்படின்னா மண்டி வெங்கடப்ப நாயக்கர் அவருக்கும் சின்ன தாயம்மை அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில ஈரோட்டில் 1879 செப்டம்பர் 17ஆம் தேதி பிறந்தார். இந்த செப்டம்பர் 17 அப்படிங்கிறது நம்ம தமிழக வரலாற்றில் ரொம்ப முக்கியமான நாள். அதனால் இது ரொம்ப கவனமாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ இவர் தம்பதிகளுக்கு பிறந்திருப்பார். இவங்க பார்த்திங்கன்னா கர்நாடக பலிஜவார் சமூகத்தை சேர்ந்தவங்க, சரிங்களா? ஸோ பெரியாரை பொறுத்த வரைக்கும் ஒரு 12வதுலேயே ஸ்கூலில் நிறுத்திடுவார். பள்ளிப்படிப்பை நிறுத்திட்டு அவருடைய அப்பாவோட பிஸ்னஸில் ஈடுபடுவார். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய 19வது வயதில் சேலத்தில் இருக்கக்கூடிய நாகம்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 13 வயது சிறுமியை வந்து திருமணம் பண்ணியிருப்பார், சரிங்களா? ஸோ இதெல்லாம் முக்கியம். பெரியாருக்கு 19 வயசு இருக்கும்போது சேலத்தில் இருக்க நாகம்மை அப்படிங்கிறவங்கள வந்து அவங்க வந்து 13 வயசாக இருக்கும், அவங்கள அப்போ திருமணம் பண்ணியிருப்பார், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா காசி, கொல்கத்தா போன்ற இடங்களுக்கு போயிட்டு திரும்பி அந்த இடங்கள்லாம் போயிட்டு வந்துட்டு திரும்பி ஈரோட்லேயே ஈவே ராமசாமி நாயக்கர் மண்டி அப்படிங்கிற பேரில் வந்து 1904 வியாபாரம் தொடங்கி நடத்திட்டு வந்திருப்பார், சரிங்களா? ஸோ அந்த வியாபாரம் நடத்திட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா காங்கிரஸ் இயக்கத்தில் ஆர்வம் கொண்டு அந்த மாநாடுகள்லாம் கலந்துக்குவார். ஸோ அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து இவருடைய ஈடுபாட்டை தொடர்ந்து இந்த ஈரோடு நகர்மன்ற தலைவராகவும் பின்னால் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அப்புறம் இந்திய விடுதலை போராட்டத்தில் மிக தீவிரமாக இணைஞ்சிருவார் 1919. சரிங்களா? ஸோ வரலாற்றோட பின்னணியில் பார்த்திங்கன்னா ஐஎன்சியில் 1919 என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இதோட நம்ம இன்டர்லிங்க் பண்ணி படித்தா தான் நமக்கு புரியும், சரிங்களா? ஸோ ஐஎன்சியில் பார்த்திங்க அப்படின்னா 1919 அந்த பீரியடில், சரிங்களா? அந்த பீரியடில் தான் இவர் உள்ளே நுழைஞ்சிருப்பார், ஓகேங்களா? ஸோ மீன் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரஸோட ஐஎன்சி இந்திய தேசிய இயக்கம் வந்து இந்திய லெவலில் என்னென்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னா, ஸோ இந்த ரவுலட் சட்டம், அதாவது கருப்பு சட்டம்னு சொல்லக்கூடிய காந்தியால் கருப்பு சட்டம் அழைக்கக்கூடிய ரவுலட் சட்டம் அந்த காலத்தில் இருந்திருக்கும். ஜாலியன் வாலாபாக் படுகொலை இருக்கும். அதாவது அவருடைய தொடக்க கால, காந்தியோட தொடக்க கால அந்த ஆரம்ப காலத்தில் அவர் மேற்கொண்ட புரட்சிகள், சரிங்களா? சம்பாரண் சத்தியாகிரகம்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நடந்துகிட்ருக்கும். அந்த டைமில் தான் இவர் உள்ளே வருவார், ஓகேங்களா? அந்த டைமில் தான் உள்ள இவர் வருவார். ஸோ இப்படியே போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவர் என்னென்ன நம்ம சொல்கிறோம் அப்படின்னா காங்கிரஸ் போராளி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த காலகட்டம் வந்து 1919லேருந்து 25 வரைக்கும். ஸோ இந்த 1919 தான் வந்து மாகாணத்தில் இரட்டை ஆட்சியை அமல்படுத்துவாங்க. இந்த மீன் டைமில் பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தில் எந்த மாதிரி விடுதலை போராட்டம் போயிட்டுருக்கோம் அப்படின்னா நீதி கட்சி 1916 ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த 1910 சட்டப்படி நடக்கக்கூடிய தேர்தலில் வந்து அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கும். ஸோ இப்போ இவர் பார்த்திங்க அப்படின்னா இந்த டைமில் பார்த்திங்க அப்படின்னா காங்கிரஸில் சேர்ந்துருப்பாருன்னு சொன்னோம் இல்லையா? முழுமையான விடுதலை போராட்டத்தில் பெரியார் பங்கு தீவிரமாக தன்னை இணைச்சிக்கிட்டு 1916 இணைச்சிக்கிட்டு இருப்பார். ஸோ அதனை கடந்து வந்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய நம்ம விடுதலை போராட்டத்தில் வரக்கூடிய ஒத்துழையாமை இயக்கத்தில் தன்னை முழுமையாக வந்து ஈடுபடுத்திக்குவார். சரிங்களா? தன்னை முழுமையாக வந்து ஈடுபடுத்திக்குவார். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வகுப்புவாத தீர்மானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நெல்லை காங்கிரஸ் கூட்டத்தில் கொண்டு வருவார். அப்புறம் ஈரோட்டில் கள்ளுக்கடை மறியலில் போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்துவார். ஸோ அப்புறம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், சின்ன வயசுலேருந்தே நம்ம படிச்சிருப்போம். அவர் அந்த மறியல் கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தை அந்த அந்த முன்னெடுப்புக்காக, சரிங்களா, என்ன பண்ணியிருப்பாருன்னா தன்னுடைய தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்கள்லாம் வெட்டியிருப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம சின்ன வயசுலேருந்தே படிச்சிருப்போம். சரிங்களா? ஸோ இவர் வந்து அந்த காந்தியோட நிர்மாண திட்டங்களெல்லாம் செயல்படுத்தியிருப்பார். அப்புறம் தஞ்சாவூர் காங்கிரஸ் கூட்டத்தில் மீண்டும் அந்த வகுப்புரிமை தீர்மானத்தை முன் வச்சிருப்பார். ஸோ இந்த மறியல் போராட்டத்துக்கு ஈடுபட்டதுக்காக 1922 பார்த்தீங்கன்னா இவர் வந்து சிறை சென்றிருப்பார். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் முக்கிய முன்னேற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். 1923 தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிராமணர் அல்லாத முதல் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் இவர் தான். சரிங்களா? பிராமணர் அல்லாத முதல் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர், இது ரொம்ப முக்கியம். ஸோ அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாவே கதம் அப்படிங்கிற ஒரு சிலரோட எதிர்ப்புகள்லாம் அவர் ரொம்ப சந்திச்சிருப்பார். ஸோ இவரை பார்த்தீங்க அப்படின்னா ராஜாஜி கூடலாம் வந்து இணைஞ்சு தான் இவர் பணியாற்றிருப்பார். ஸோ அதனால் இவர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தட்சிண காந்தி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியம். தட்சிண காந்தி என அழைக்கப்படுற டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், யார் என்ன அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இவர் அவர்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1924 முக்கிய நடவடிக்கைகள் என்ன இருக்கும் அப்படின்னா, ஸோ கேரளாவில் வைக்கம் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு தீண்டாமை ஒழிப்புக்கு போராடி இருப்பார். இதுக்காக 2 முறை சிறையில் சென்றிருப்பார். ஸோ அதுக்காக அவரை வந்து வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த வைக்கம் சத்தியாகிரகம் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். சரிங்களா? அந்த தீண்டாமை ஒழிப்பு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இது ஒன்றும் இல்லை, ஒரு கோயிலில் அந்த சமஸ்தானத்துக்கு எதிராக அந்த ஒடுக்கப்பட்டவர்களை வந்து அந்த கோயிலுக்குள்ளே கொண்டு போகிறது தான். ஸோ அதுதான் அது. அதனால் அவரை வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னுமே அந்த கேரளாவில் ஒரு பகுதியில் வந்து அவருடைய நினைவாக வந்து ஒரு நினைவகம் வச்சுருக்காங்க. சரிங்க? வைக்கம் ஒரு இடத்துல அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு நினைவகம் வச்சுருக்குறாங்க. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீண்டும் திருவண்ணாமலையில் அந்த காங்கிரஸ் வகுப்புரிமை தீர்மானத்தை இவர் கொண்டு வருவார். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த சுயமரியாதை சமதர்மம் அந்த 1925 38 வரைக்கும் இருக்குது. இது என்ன சொல்லுது அப்படின்னா தமிழ்நாட்டோட ரூசோ அப்படின்னு சொல்லி இவரை நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஈவே ராமசாமி நாயக்கரை. அவர் காங்கிரஸ் விட்டு வெளியே வந்துடுவார். சரிங்களா? வெளியே வந்துட்டு பல சமுதாய சீர்திருத்த பணிகளில் ஈடுபடுவார். ஸோ இது ஒரு பெரிய கதை, நம்ம வருங்காலங்களில் பார்ப்போம். ராஜாஜிக்கும் இவருக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு மோதல்கள் விளைவாக அவர் வந்து வெளியே வந்துடுவார். வெளியே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பிராமணர் அல்லாத முதல் மாநில மாநாட்டை வந்து ஃபஸ்ட்டு 1926 பார்த்தீங்கன்னா மதுரையில் நடத்துவார். கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, மதுரையில் நடத்துவார். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா பிற்படுத்தப்பட்டோரோட பிரச்சனைகளை பற்றி மிக தெளிவாக எடுத்து வச்சிருப்பார். சரிங்களா? அப்புறம் மீண்டும் வந்து காந்தியோட நிர்மாண திட்டத்தை வந்து நிராகரித்து காந்தியை பெங்களூரில் சந்தித்து இந்த பிராமண எதிர்ப்பு கொள்கையை வந்து பற்றி முழுமையாக விசாரிப்பார் 1927. சரிங்களா? விவரிப்பார் அவர்கிட்ட. ஸோ அப்புறம் நாகை தொழிலாளர் கிளர்ச்சியில் பங்கேற்று சிறை சென்றிருப்பார். சைமன் கமிஷனை அவர் வரவேற்றிருப்பார். வாங்க, இது ரொம்ப முக்கியம். சைமன் கமிஷனை வந்து தமிழ்நாட்டில் வரவேற்றிருப்பார். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இது முக்கியம். சரிங்களா? சத்தியமூர்த்தின்னு சொல்லிட்டு ஒரு தலைவர், அவர் என்ன பண்ணுவார்னா எதிர்ப்பார். மீன் டைமில் இவர் வந்து வரவேற்றிருப்பார். இதை நம்ம பார்த்துக்கணும். அப்புறம் புத்தர் மற்றும் திருக்குறள் மற்றும் புத்தரோட கொள்கைகளை தமிழக மக்களில் பரப்பியிருப்பார். இவர் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு பின்னாடி இருக்கிற அந்த சாதி பட்டத்தை அந்த 27க்கு அப்புறம் தான் விலகியிருப்பார். சரிங்களா? ஸோ இவர் யார் வந்து தமிழ்நாட்டின் ரூசோன்னு சொன்னாங்க அப்படின்னா சர் ஏ ராமசாமி. சரிங்களா? பெரியசாமி ராமசாமி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். 27ல் தான் இவர் அழைச்சிருப்பார். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் அந்த சமபந்தி விருந்து, கலப்பு திருமணங்கள், தனி கோயில்கள் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தனிச்சையாக கற்கத்தில் வந்து ஒரு பிரகடனம் பண்ணிகிட்டே இருப்பார். சரிங்களா? ஸோ ஒரு மகளிர் மாநாட்டில் வந்து இவருக்கு பெரியார் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குவார். அதோடைய முதல் மாநாட்டை செங்கல்பட்டில் நடத்துவார். ஸோ இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். சரிங்களா? முதல் மாநாடு எங்கே தொடங்கியிருப்பாங்கன்னா செங்கல்பட்டு மாநாட்டில் நடத்தியிருப்பாங்க 1929. சரிங்களா? சென்னை மாகாண சுயமரியாதை மாநாடு. சரிங்களா? கூப்பிட்டுருப்பார். ஓகேவா? இது ரொம்ப முக்கியம். ஸோ அப்புறம் நீதி கட்சி தலைவர் அந்த போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 1932 to 44 வரைக்கும். ஸோ அந்த நீதி கட்சி தலைவராக அந்த கட்சியோட சமுதாய சீர்திருத்த இயக்கமாக வந்து உருமாற்றம் செஞ்சுருப்பார். ஸோ அப்புறம் ஜெயிலேருந்து வந்து திராவிட நாடு கோரிக்கை எழுப்பியிருப்பார். சரிங்களா? கிரிப்ஸை சந்தித்து எங்களுக்கு தனியாக நாடு கொடுங்க, திராவிட நாடு பிரிவினை கோரிக்கை வந்து எடுத்து பேசியிருப்பார். இதுக்கு ஆதரவு வந்து நம்ம முகமது அலி ஜின்னா கிட்ட ஆதரவும் கேட்டிருப்பார். சரிங்களா? திராவிட நாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த பொருள் குறித்து திருவாரூர் மாநாட்டிலையும் அந்த இதை பற்றி பேசியிருப்பார். அங்கே தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற கருத்தை வந்து பரப்ப ஆரம்பிப்பாங்க அங்கே. சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து தீகா அந்த நீதி கட்சி வந்து திராவிட கழகமாக மாறிய பின்னர் வந்து பெரியார் வந்து திராவிட கழகத்தோட கொடியை வந்து கருப்புக்கு பின்னணியில் சிவப்பு வட்டம், இப்போ இருக்கிற தீகா இருக்கு இல்லைங்களா, இப்போ நம்ம ப்ரெசென்ட்டில் நம்ம பார்க்குற தீகா. சரிங்களா? திராவிட கழகம் அந்த கட்சியாக அந்த ஒரு கொடியெல்லாம் அப்போ தான் கொண்டு வந்திருப்பார். இயக்கம் ரெண்டு போட்டிருக்கோம். ஸோ இந்தி எதிர்ப்பு கொள்கையை வந்து தீவிரப்படுத்தியிருப்பார். சரிங்களா? இவர் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா நம்மளுடைய சுதந்திர தினத்தை திராவிடருக்கு துக்க நாள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பார். இதெல்லாம் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பெரியாரோட குறிக்கோள் என்ன அப்படின்னா சமயமற்ற சாதி பேதமற்ற சமத்துவ சமுதாயம் உருவாக்கு தான் அவருடைய நோக்கம். ஓகேங்களா? ஸோ அவரோட கூறு எழுதும் கருவிகள் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு நேரடியாக மக்கள்கிட்ட பேசுகிறது, எழுத்து வந்து தனது கொள்கைகளை பரப்புறது. சரிங்களா? இவர் நடத்தி வந்த இதழ்கள் என்னென்ன அப்படின்னா இதழ்கள் பொறுப்பை பொறுத்த வரைக்கும் குடியரசு அப்படிங்கிற ஒரு வார இதழ் நடத்திட்டு வர்றாரு. 1925 தொடங்கி நடத்திட்டு இருப்பார். விடுதலை அப்படிங்கிற இதழையும் நடத்திட்டு இருப்பார். சரிங்களா? ஸோ இதுதான் பெரியாரை பற்றின விஷயங்கள் இதுதான் எல்லாமே. சரிங்களா? இவர் நிறைய சீர்திருத்தங்கள்லாம் பண்ணியிருப்பார். அதை பற்றி இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதாவது தமிழில் ஒரு சில எழுத்துக்கள்லாம் வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியே இல்லைன்னு சொல்லிட்டு மாற்றிருப்பார். சரிங்களா? ஸோ அதெல்லாம் அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஓகே. ஸோ இதை கடந்து நம்ம வேறு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸோ இவர் வந்து ஒரு பௌத்த மத முன்னோடி. சரிங்களா? தென்னிந்தியாவோட முதல் பொது உடைமைவாதி இவர் வந்து. சரிங்களா? அதாவது எப்படின்னா அந்த பௌத்த சமய முன்னோடி, அவர் பேர் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா சிங்காரவேலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் பேரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சென்னை சிங்காரவேலர்னு, சிங்கார சென்னை கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இவர் வந்து அந்த பௌத்த சமய முன்னோடின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா தென்னிந்தியாவோட முதல் பொது உடைமைவாதின்னு சொல்லுவாங்க. ஸோ அவரோட ரொம்ப க்ளோஸாக வந்து நெருக்கம் வச்சுருப்பார். சரிங்களா? உறவு வச்சுருப்பார். இதை கடந்து பார்த்திங்க அப்படின்னா BR Ambedkar எழுதின, சரிங்களா, சாதிய ஒழிப்பு, சரிங்களா, அப்படிங்கிற நூலை வந்து தமிழில் மொழிபெயர்த்திருப்பார். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். தமிழில் மொழிபெயர்த்திருப்பார். இந்த நம்ம நூல்கள் சொன்னோம் இல்லைங்களா, இங்கே இருக்குது நூல்கள். ஸோ நூல்கள் சொன்னோம் இல்லையா? ஸோ இந்த நூல்களை பொறுத்த வரைக்கும் குடியரசு, ரிவோல்ட்டு, புரட்சி. சரிங்களா? குடியரசு, அப்புறம் ரிவோல்ட்டு, புரட்சி, பகுத்தறிவு, இந்த இதழ்கள்லாம் நடத்திட்டு வருவார். சரிங்களா? ஸோ இது எல்லாமே இந்த செய்தித்தாள்கள், இதழ்கள் இதெல்லாமே நடத்திட்டு இருப்பார். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? பெரியாரை பொறுத்த வரைக்கும் பெரியார் ஒரு பெண்ணியவாதி, அது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அது அவர் வந்து இந்த குழந்தை திருமணத்தை, தேவதாசி முறையெல்லாம் மிக கடுமையாக கண்டிச்சிருப்பார். ஸோ அந்த சுயமரியாதை மாணவர்கள் எல்லாத்தையுமே அதை பற்றி பேசுவார். சரிங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி சின்ன கிளாஸ்லேயே படித்தது தான். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு மகளிருக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸு காரணமாக தான் அவரை பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு ஒரு மகளிர் மாநாட்டில் வந்து பெரியார் அப்படிங்கிற ஒரு பட்டமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.